நீங்கள் எப்பொழுதாவது இந்த விஷயத்தை சிந்தித்தது உண்டா நண்பர்களே? மகாபாரதத்தில் கௌரவர்கள் மற்றும் பாண்டவர்களுக்கு இடையே பெரும் போரானது நடைபெற்றது. அதில் பாண்டவர்கள் தான் வெற்றி பெற்றார்கள். அது உங்களுக்கே தெரியும். அதில் பல்வேறு வீரர்கள் கலந்து கொண்டார்கள். மொத்தமாக 19 அக்ரோணி சேனைகளை கொண்ட வீரர்கள் மோதிக்கொண்டார்கள். கௌரவர்களின் பெரும் சக்தி பெற்றவர்கள் யார் என்றால் பீஷ்மர், குரு துரோணாச்சாரியர், கர்ணன் என்று எளிதாகவே கூறிவிடலாமா? அது உங்களுக்கே தெரியும். ஆனால் பாண்டவர்களில் 5 பாண்டவர்கள், அதாவது கிருஷ்ணன், அதனுடன் அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன், யுதிஷ்டிரன் போன்ற அனைத்து பாண்டவர்களை பற்றி மட்டுமே உங்களுக்கு தெரியும். அதில் பெரும் வீரர்களும் இருக்கிறார்கள். அதை தாண்டி பல்வேறு சக்திசாலி வீரர்களும் இருக்கிறார்கள். அவர்களில் தலை சிறந்த 10 வீரர்களை பற்றி நாம் இப்பதிவில் காண்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். Twin Dragon YouTube channel வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இந்த பதிவில் கௌரவர் தரப்பில் நின்று போர் புரிந்த தலை சிறந்த 10 வீரர்களை பற்றி இப்பதிவில் காண்போம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் அவர்களின் சக்தி என்னவென்பதையும் காண்போம் வாருங்கள். இதில் 10வது வீரராக வருபவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவரே திரிகதத்த தேசத்து மன்னனான சுசர்மன் ஆவார். இவர் ஒரு சிறந்த வீரர் ஆவார். அது மட்டும் இல்லாமல் அனைத்து போர் கருவிகளையும் உபயோகிக்க தெரிந்த வீரரும் ஆவார். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு மன்னர்களை அடக்கி ஆண்ட பெருமை இவரே சேரும். இவர் இவர்களுடன் 5 சகோதரர்களும் இருக்கிறார்கள். அந்த 5 சகோதரர்களும் இவர்களும் சேர்ந்துதான் இந்த திரிகர்த்த தேசத்தை உருவாக்கியுள்ளார்கள். மேலும் சீர்பட அதனை கொண்டு செல்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் ஒரு அக்ரோனி சேனை கொண்ட சவசப்த படைகளையும் வைத்துள்ளார்கள். அந்த படையின் சிறப்பம்சம் என்னவென்றால் அவர்கள் குருதி தாகம் எடுத்தவர்கள் ஆவார்கள். மேலும் ஒருவரை அழிக்கும் வரையில் அவர்கள் ஓய மாட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் தற்கொலை படை வீரர்களும் ஆவார்கள். எதிரிகளை வதம் செய்வதற்காகவே இவர்கள் தற்கொலையும் செல்வது கொள்வார்கள். இவர்கள் எதிரிகளை அழிப்பது வரை தீராத வன்மத்தை நெஞ்சில் வைப்பவர்களும் ஆவார்கள். அந்த ஒரே ஒரு வீரன் யார் என்றால் அவரே அர்ஜுனன் ஆவார். அர்ஜுனனை வதம் செய்வதற்காக இந்த ஒரு அக்ரோனி சேனை, மேலும் சபசப்த வீரர்கள், அதனுடன் 5 சகோதரர்கள், மேலும் இவர்களுடன் சுசர்மன் ஆகிய அனைவரும் சேர்ந்துதான் அர்ஜுனனை 13ஆம் நாள் போரை வெற்றி பெறுவதற்காகவே இவனை தனியாக அழைத்து சென்று போர் புரிந்தார்கள். அந்த நாளில் தான் அர்ஜுனன் யுத்தகளம் விட்டு விலக்கி வைக்கப்பட்டான். அர்ஜுனன் மகனான அபிமன்யு அன்றுதான் வதம் செய்யப்பட்டான் கௌரவர்களால் கொடூரமாக. மேலும் இதில் 9வதாக வரும் வீரன் யார் என்றால் கிருதவர்மன் ஆவார். இவர் நாராயண சேனை வீரர்களின் வழிநடத்தும் ஒரு தளபதியாகவும் விளங்குகிறார். கிருஷ்ணனின் ஒரு சேனாதிபதியும் மெய்க்காப்பாளனாகவும் திகழ்கிறான். கிருஷ்ணனின் நாராயண சேனை கௌரவர்களுக்கு வழங்கும் போது கௌரவர்கள் தரப்பில் நின்று போர் புரிவதாக இவர் வாக்களித்து விட்டார். அதன் காரணமாகவே இவர் கௌரவ தரப்பில் சென்றார். இதில் 8வது வீரராக வருபவர் யார் என்றால் சோமதத்தன் ஆவார். இவர் பீஷ்மரிற்கு இணையான வீரத்தை கொண்டவரும் மேலும் பீஷ்மருக்கு இணையாக போர் புரியும் ஆற்றலும் பெற்றவரும் ஆவார். இவர் வயதில் முதிர்ந்தவர். அது மட்டும் இல்லாமல் பீஷ்மருக்கு ஒன்றுவிட்ட பங்காளி ஆகிறார். இவர் குரு வம்சத்தை சேர்ந்தவரும் ஆவார். சிறு வயதிலிருந்து இன்று வரை அனைத்து போர்க்கருவிகளையும் உபயோகிக்கும் தெரிந்த ஆற்றல் பெற்றவர். மேலும் அனைத்திலும் தலை சிறந்த வீரரும் ஞானியும் ஆவார். மேலும் வாள் வீச்சிலும் கோடாரி எறிதலிலும் ஈட்டி எறிதலிலும் அனைத்திலும் சிறப்பாக பயிற்சி பெற்றவர். யாராலும் வெற்றி பெற முடியாத அளவிற்கு பெரும் வீரனாகவும் விளங்கியுள்ளார். இவர் சோமதத்தர் சாத்தியகியால் தலை வெட்டப்பட்டு கொல்லப்பட்டார். இதில் 7வது வீரனாக வருபவர் யார் என்றால் அவரே பூரிசிரவஸ் ஆவார். இந்த பூரிசிரவஸ் யார் என்றால் சோமதத்தரின் மகனாக விளங்குபவர். அதாவது துரியோதனனுக்கு ஒன்றுவிட்ட பங்காளி ஆகிறான். இவரும் குருவம்சத்தை சேர்ந்தவர் தான். பாண்டவர்களுக்கு இவரும் ஒன்றுவிட்ட சகோதரர் தான். மேலும் இவர் வாழ்வின் முடிவில் கொடூரமாக கொல்லப்பட்டார். இவர் வாள் எடுத்து போர் செய்ய ஆரம்பித்துவிட்டால் யாராலும் வெற்றி பெற முடியாது. ஏன் அந்த பாண்டவர்களாலும் சரி அர்ஜுனனாலும் சரி கூட வெற்றி பெற முடியாது. அந்த அளவுக்கு இவர் வாழ்வீச்சில் தேர்ச்சி பெற்றவர் ஆவார். இவரின் வீரத்தை அறிந்த அர்ஜுனன் இவரை சூழ்ச்சி செய்து வதம் செய்தார். எப்படி என்றால், இவர் வாழ்வீச்சு செய்தார் அனைத்தும் திகைத்து போவார்கள். மேலும் அனைவராலும் வெற்றி கொள்ள முடியாத அளவிற்கு இவர் பெரும் போராளியாகவும் விளங்கியுள்ளார். அதன் காரணமாகவே அர்ஜுனன் இவரை வதம் செய்தார். இரு புஜங்களை வெட்டிவிட்டு இறுதியில் சாத்திகையால் தலை வெட்டப்பட்டு கொல்லப்பட்டார். நீங்களே கூறுங்கள் நண்பர்களே, இதில் யாரால் இவர் கொல்லப்பட்டார் என்று. சாத்திகி இவர் தலையை வெட்டினார். ஆனால் போரில் சாத்தியகி இவர் வதம் செய்ய பொழுதுதான் அர்ஜுனன் இவன் கையை வெட்டினார். இதில் யாரால் இவர் கொல்லப்பட்டார் என்று நீங்களே சிந்தித்து பார்த்து உங்கள் கமெண்ட்டுகளை தெரியப்படுத்தவும். இதில் ஆறாவது வீரராக வருபவர் யார் என்றால், கலிங்க தேசத்து மன்னனாக விளங்கும் சக்கரதேவனின் ஒரே மகனாகிய சோமதத்தரின் உறவினரும் ஆகிய சுதாயுத் ஆவார். சுதாயுத் யார் என்றால் வருண பகவானின் தவள் புதல்வன் ஆவார். சக்கரதேவன் தனக்கு மகனே இல்லை என்ற சோகத்தில் வருண பகவானிடம் வேண்டினார். வருண பகவான் ஆசியுடன் இவரை வழங்கினார். அதன் போதாது என்று சக்தி மிக ஒரு கதையினையும் வழங்கினார். அந்த கதையின் சிறப்பம்சம் என்னவென்றால், இவர் அந்த கதையை வைத்து போர் செய்ய ஆரம்பித்து விட்டால் யாராலும் வெற்றி பெற முடியாது. ஏன் எவராலும் எதிர்த்து கூட நிற்க முடியாது. அந்த அளவுக்கு சக்தி பெறும் கதையாகும். ஆனால் இந்த கதையை நிராயுதபாணி மீது தாக்கினால் அந்த கதையானது திரும்ப வந்து இவரே தாக்கிவிடும். அவ்வாறு வார்த்தையும் இவர் பெற்றியுள்ளார். அதன் காரணமாகவே கலிங்க தேசத்தில் சிறப்பாக ஆட்சி கொடுத்தார். மேலும் அனைத்து வீரர்களுடன் நட்புறவு வைத்துக் கொண்டார். ஆனால் பஞ்சபாண்டவருடன் பகையும் பாராட்டினார். அதன் காரணம் என்னவென்றால், இவரும் துரியோதனனும் மாமா மச்சான் ஆவார். அதன் காரணமாகவே மேலும் போரின் யுத்தத்தின் 14ஆம் நாளன்று இவர் இந்த சூழ்ச்சி செய்துதான் இவரை வதம் செய்தார் கிருஷ்ணர். கிருஷ்ணன் வதம் செய்யவில்லை. அந்த கதையை பறித்து திரும்ப வந்து அவரை தாக்க செய்தது கிருஷ்ணனின் சூழ்ச்சியாகும். ஆனால் அதை செய்தவன் அர்ஜுனன் ஆவான். அதை பற்றி முழு வீடியோ என் பதிவில் உள்ளது, அதை சென்று காணுங்கள். இதில் ஐந்தாவதுவாக வரும் வீரன் யார் என்றால் பிரகோஜேச மன்னனான பகதத்தன் ஆவார். பகதத்தன் யார் என்றால் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள் நரகாசுரன் என்று. நரகாசுரனின் ஒரே மகனாகிய விளங்குபவர் தான் இந்த பகதத்தன் ஆவார். தன் தந்தையை கொன்ற கிருஷ்ணனை வதம் செய்ய வேண்டும் என்பதற்காகவே, கிருஷ்ணனுடன் இருக்கும் பாண்டவர்களையும் வதம் செய்ய வேண்டும் என்பதற்காகவே இவர் யுத்த களத்திற்குள் பிரவேசித்தார். இறுதியாக இவர் வைஷ்ணவ அஸ்திரத்தை செலுத்திதான் அர்ஜுனனை வதம் செய்ய முயற்சி செய்தார். ஆனால் கிருஷ்ணனின் சூழ்ச்சியால் அந்த வைஷ்ணவ அஸ்திரமானது கிருஷ்ணனுக்கு மாலையாக விழுந்தது. மேலும் அர்ஜுனன் இவரை குருடாக்கிவிட்டு இறுதியாக இவர் சிரத்தை சீவி வதம் செய்தார். மேலும் இவர் மீது ஏறிக்கொண்டு சென்ற அந்த யானையையும் வதம் செய்தார். இவன் மகனையும் வதம் செய்தார். வெறும் கொடூரத்தையும் வெளிப்படுத்தினார் அர்ஜுனர். இதில் நான்காவதாக வரும் வீரர் யார் என்றால் சல்லியர் ஆவார். சல்லியர் என்று யார் என்றால் உங்களுக்கே தெரியும், நகுலன் மற்றும் சகாதேவனின் தாய்மாமன் ஆவார். மேலும் இவர் மத்திர தேசத்து மன்னரும் ஆவார். இவர் ஒரு மாபெரும் வீரரும் ஆவார். மகாபாரதத்தில் ஒரு வாலியாகவே வாழ்ந்துள்ளார். அதாவது வாலிக்கு எதிர்க்கு யார் சென்றாலும் அவர்களின் பாதி பலமானது இந்த வாலியை வந்து சேரும். அதே போல வார்த்தை இவர் பெற்றிருந்தார். மேலும் பாதி பலத்தை பெறக்கூடிய வல்லமையும் பெற்றிருந்தார். அது மட்டும் இல்லாமல் 60,000 வானரர்களின் வீரத்தையும் பலத்தையும் உடையவர் ஆவார். இதில் மூன்றாவதாக வரும் வீரர் யார் என்றால் ஜெயத்ரதன் ஆவார். அதாவது சிந்து நாட்டு மன்னனின் மகனாவார். மேலும் இவர் கௌரவர்களின் ஒரே ஒரு மைத்துனனும் ஆவார். துச்சலையின் கணவனும் ஆவார். மேலும் சிவபெருமானிடமிருந்து வரமும் பெற்றுள்ளார். சிவபெருமானிடமிருந்து வரத்தை பெற்ற காரணமாகவே இவர் அர்ஜுனனை தவிர அனைத்து வீரர்களையும் வதம் செய்யும், மேலும் சிறைப்பிடிக்கும் அளவிற்கு வல்லமை பெற்றுள்ளார். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், ஏன் இவர் அர்ஜுனனை மட்டும் வதம் செய்ய முடியவில்லை என்று. காரணம், இவர் சிவபெருமானை நோக்கி தவம் செய்யும் முன்பாகவே அர்ஜுனன் பாசுபத அஸ்திரத்தை சிவபெருமானிடமிருந்து பெற்றுவிட்டார். அதன் காரணமாகவே நான் கொடுத்த அஸ்திரத்தை கொண்ட வீரனை உன்னால் வதம் செய்ய முடியாது, அதை காட்டிலும் ஒரு வார்த்தை நீ கேள் என்று கூறிய பொழுது அர்ஜுனனை தவிர அனைவராலும் நான் யாராலும் கொல்லக்கூடாது, மேலும் அனைவரையும் வெற்றி கொள்ளும் அளவிற்கு என்னை சக்தி தாருங்கள் மகாதேவா என்று வேண்டிக் கொண்டார். அதன் காரணமாகவே 13 நாள் அன்று அர்ஜுனை தவிர அனைத்து வீரர்களையும் இவர் வெற்றி பெற்றார். காரணம் சிவபெருமானின் அருளாகும். சிவபெருமானிடமிருந்து வரம் பெற்றவர்கள் மகாபாரதத்தில் இருவரே ஆவார்கள். ஒன்று சிந்துராஜன், மற்றொருவன் அர்ஜுனன் ஆவார். இதில் இரண்டாவதாக வரும் வீரர் யார் என்றால் அது கர்ணனின் மகனான விருஷசேனன் ஆவார். கர்ணனுக்கு இணையான வீரத்தை கொண்டவன், அபிமன்யுவை மிஞ்சியவன். அபிமன்யு சூழ்ச்சி செய்துதான் கொல்லப்பட்டான் என்று அனைவருக்கும் தெரியும். ஆனால் அபிமன்யுவிட பெரும் கொடுமையை அனுபவித்து பெரும் அதர்மத்தால் இழைக்கப்பட்டு இறுதியாக அனைத்து பாண்டவர்களால் அடித்துக் கொல்லப்பட்டான் இந்த விருஷசேனன் ஆவான். வீரமிகு புதல்வன் ஆவான் கர்ணனுக்கு. அனைவரும் அபிமன்யுவின் வீரத்தை மட்டுமே புகழ்கிறார்கள். ஆனால் கர்ணனின் மகனான விருஷசேனின் வீரத்தை யாரும் புகழ மாட்டார்கள். அனைத்து பாண்டவர்களும் ஒன்று சேர்ந்துதான் இவரை வதம் செய்தார்கள். இறுதியாக அர்ஜுனன் அபிமன்யு சாவிற்கு பழி தீர்க்க வேண்டும் என்பதற்காக இவனை கொடூரமாக அடித்துக் கொன்றான். இதில் முதலாவதாக வரும் வீரர் யார் என்றால் இவர் குலகுரு கிருபாச்சாரியார் ஆவார். உங்களுக்கே தெரியும் கிருபாச்சாரியார் யார் என்று. அவர் துரோணாச்சாரியாருக்கும் அஸ்வத்தாமனுக்கும் உறவினர் ஆவார். மேலும் துரோணாச்சாரியாருக்கு இவர் மைத்துனர் ஆவார். அஸ்வத்தாமனுக்கு தாய்மாமனும் ஆவார். கிருபியின் தந்தையான அண்ணனும் ஆவார். மேலும் குரு துரோணாச்சாரியாருக்கும் அஸ்வத்தாமனுக்கும் அடைக்கலம் தந்ததும் இவரே. குரு வம்சத்தின் ஒரு அங்கமாக வைத்து கொண்டவரும் இவரே. இவர் சிறந்த ஞானி மற்றும் போர் வீரர் ஆவார். இவர் அஸ்திரம் இல்லாத வேளையிலும் அனைவரையும் வெற்றி கொள்ள வகை அளவிற்கு சக்தி பெற்றவர் ஆவார். அனைவரையும் சமாளிக்கக்கூடிய திறனும் ஆவார். அவரின் வல்லமை அவ்வளவு வெளிப்படையாக சொல்ல முடியவில்லை. காரணம், அவர்களின் வீரத்தை இவர்கள் முறியடித்து விட்டார்கள். யார் என்றால் குரு துரோணாச்சாரியாரும் அஸ்வத்தாமனும் போர் புரியவே விடவில்லை. இறுதியாக அஸ்வத்தாமனுடன் சேர்ந்து அனைத்து பாண்டவர்களையும் அழிக்க இவர் உதவி செய்தார் என்று உங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு சிரஞ்சீவிகளும் இவரும் ஒருவர். இவருக்கு மரணம் என்பதே கிடையாது. சிரஞ்சீவியாக இன்று வரை வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். இவர் கௌரவர்களுக்கு மற்றும் பாண்டவர்களுக்கு குல குருவாக இன்று வரை விளங்கியுள்ளார். மேலும் போருக்கு முடிவுக்கு பிறகு அனைத்து வீரர்களுக்கும் இவர் குருவாகவும் விளங்கியுள்ளார். கல்வி பாடத்திற்கு குரு துரோணாச்சாரியார் என்றால் குலத்திற்கு குரு இவரே ஆவார். அதன் காரணமாகவே இவர் முதலிடத்தை பிடிக்கிறார். இதே போல பாண்டவர் தரப்பில் உள்ள 10 வீரர்களை பற்றியும் காண்போம். மேலும் கௌரவ தரப்பில் நின்று போர் செய்த வீரர்களை பற்றி நாம் இப்பொழுது கண்டோம் முதல் 10 பட்டியல்களை. நன்றி, வணக்கம். இதே போன்ற பல கதைகளுக்கான என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு வழங்குங்கள். தயவு செய்து சப்போர்ட் செய்யுங்கள். கூட இருக்கும் பெல் பட்டன் பிரஸ் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நான் வெளியிடும் பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்கு உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.